யார் ஃபர்ஸ்ட் லைக் தெரியல. யாருனே தெரியலையே. எனக்கு தெரிஞ்சு ஃபர்ஸ்ட் போட்ட லைவோட நோட்டிஃபிகேஷனே இப்பதான் போகும்னு நினைக்கிறேன் எல்லாருக்கும். ஹாய். ஃபர்ஸ்ட் போட்டது நோட்டிஃபிகேஷனே இப்பதான் வரும்னு நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு. சாப்பிட்டேன். நீ சாப்பிட்டியா? நீ வந்து மெசேஜ் பண்ணும்போது நான் பஸ்ல தூங்கிட்டேன். அதனால ரிப்ளை பண்ண முடியல. அப்புறம் தான் பார்த்தேன். எப்பயும் ஏழுமலை ஓடி வந்துருவாரு, ஆளை காணோமே. இன்னைக்கா சப்பாத்தி, அப்புறம் சாம்பார் சாதம், வேற என்ன பொரியல் போட்டாங்க. கருணக்கிழங்கு பொரியல். நீ என்ன சாப்பிட்ட? நான் சாதம் காரக்குழம்பா? ம்.
இன்னைக்கு கொஞ்சம் லைவ் போரா தான் இருக்குது போல. யாருமே வரலையே. ஆ, அதான் லேட்டா வந்திருக்கும். இப்ப நம்ம அதையே வச்சிருந்தா ஒவ்வொருத்தருக்கா நோட்டிஃபிகேஷன் போயிருந்திருக்கும். என்ன ஏழுமலை வருவாரு ஓடி. மத்தவங்கலாம் வந்து நார்மலா பாக்குறவங்க தான். ஆ, வேலைக்கு வந்துச்சு. ஆனா இன்னைக்கு அது வேற லைன்ல இருந்துச்சு. நைட்ல சைலண்ட் லைவ் போடுங்க. வாட்சர்ஸ் வரும். எப்படி போடுறது சைலண்ட் லைவு? அது தெரிஞ்சா போட்டு கம்முனு தூங்கிடுவேன் நானே. எப்படி போடுறது தெரியலையே எனக்கு. உனக்கு கூட நெட்வொர்க் கிடைக்கல போல இருக்குது. வீடியோ ஆஃப் பண்ணிட்டு மியூட் போடுங்க. தானே. அப்படியா? எப்படி வீடியோ ஆஃப் பண்றது? இது எதுவுமே எனக்கு தெரியல. சரி, நீ நாளைக்கு எனக்கு இன்ஸ்டால சொல்லு. நான் நாளைக்கு ஃபாலோ பண்றேன். இன்னைக்கு நான் லைவே ஸ்டாப் பண்ண போறேன். எனக்கு போராவே இருக்குது. என்ன ஆப்ஷன் இருக்குது? எங்க எதில் பார்க்கணும்னு சொல்லு.
வீடியோ வந்து ஹைடு பண்ற மாதிரி காட்டுது. அதுக்கப்புறம் நம்ம எப்படி ஷேர் வீடியோ ஹைட் பண்ணிட்டா? பண்ணியாச்சு. ஓ ஆமா, இப்படிதான் நிறைய பேர் போட்டு வைப்பாங்க. சரி, ஷேர் பண்ணு. நான் நாளைக்காவே வரேன். இன்னைக்கு மைண்டே அப்செட் ஆயிருது. சுத்தமா செட் ஆகல. சரி, எனக்கு வீடியோ ஷேர் பண்ணி வை. நான் பார்த்துட்டு எப்படி போடுறதுன்னு சொல்லிட்டு நாளைக்கா போட்டு விட்டுறேன். வந்து சைலண்ட் லைவ் போட்டு தூங்கிடுறேன். ம், பாய். போய் தூங்கு நீயும்.